அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனி நமஹ, ஸ்ரீ குருங்கமுனி நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விசுவாவசு வருஷம் உத்தராயணம் கிரீஷ்மருது மிதுன ஆனி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி ஆறு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று வளர்பிறை ஏகாதசி. இன்று வளர்பிறை ஏகாதசி இரவு மணி பத்து பதிமூணு வரைக்கும் இருக்கு. அதன் பின் துவாதசி. விசாகம் நட்சத்திரம் இரவு மணி பன்னெண்டு நான்கு வரைக்கும் இருக்கு. அதன் பின் அனுஷம். நட்சத்திர யோகம் சரியா இல்லை. சாத்வீக நாம யோகம், வணிஜை கரணம். இன்றைக்கு சுக்லபக்ஷ சர்வ ஏகாதசி விரதம் பூஜை எல்லாமே இன்றைக்கு தான். அகசு நாழிகை முப்பத்தொன்று முப்பது, தியாஜம் நாழிகை ஐம்பத்தாறு பதினஞ்சு. இன்றைய புண்ணிய திதி ஆனி மாதம் வளர்பிறை ஏகாதசி. நேத்திரம் ரெண்டு, ஜீவன் ஒன்று. இன்றைய மிதுன லக்ன இருப்பு நாழிகை ஒன்று, வினாழிகை நாற்பத்தி நாலு. சூரிய உதயம் காலை ஐந்து ஐம்பது. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். ரிஷபராசியில சுக்கிரன், மிதுன ராசியில சூரியன் குரு, கர்க்கடக ராசியில வக்ரலமையில் புதன், சிம்ம ராசியில செவ்வாய் கேது, துலா ராசியில சந்திரன், கும்பராசியில வக்ரமையில் சனி மற்றும் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்று மாலை மணி ஐந்து இருபத்தி ஆறுக்கு விருச்சிக ராசிக்கு சந்திர பகவானுடைய மாற்றமானது நிகழ்கிறது. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, நம்முடைய ராசிக்கு ஜனனகால சந்திரன் கோச்சார சந்திரன் சமசப்தமத்தில் பயணம். யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். சுபவிரய செலவுகள் ஏற்படும். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை ஆகியவை நீங்க பெறுவீர்கள். எல்லா வகையிலுமே உங்களுடைய முயற்சிகள் என்று பலிதமாகும். அதே மாதிரி சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். பொதுவாக இன்றைய நாளை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை வாய்ப்புகள், ஒரு யோகங்கள் உண்டாகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ஷஷ்டாஷ்டகத்தில் பயணம். பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்தோம்னா நமக்கு எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் திட்டமிட்டு செய்வீர்கள். ரொம்ப ஒரு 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 அற்புதமான வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து நல்ல ஒரு லாபம், ஒரு முன்னேற்றத்தினை நீங்கள் இன்று பெறுவீர்கள். பல வகையிலும் யோக பலன்கள் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை ஆகியவை நீங்க பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்களுக்கு பொதுவாக நமக்கு இன்றைய நாள் ஒரு ரொம்ப ஒரு யோகமான அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். நமக்கு திரிகோணங்கள் ரொம்ப ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. ஏழாம் இடம் ரொம்ப ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணை இவங்க மூலமாக நமக்கு நடக்க வேண்டிய காரியங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். திருமணம் சார்ந்த முயற்சிகள், அதற்கான விஷயங்கள் எல்லாமே ஒரு பெரிய அனுகூலத்தை இன்னைக்கு நமக்கு வழங்க போகிறது. அது மாதிரி தொழில் உத்தியோகத்தில் நாம் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல ஒரு மாற்றங்கள் நமக்கு நீங்கள் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு நல்ல யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், மாற்ற பலன்கள் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு ஏற்றம், முன்னேற்றம் கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை.
கர்க்கடக ராசி அன்பர்களே, ராசிநாதன் சந்திர பகவான் மிகவும் அனுகூலம் தரக்கூடிய விதத்துல கோச்சாரத்துல நமக்கு கேந்திர ஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். உடல் ஆரோக்கியம் சீரடையும். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை ஆகியவை நீங்க பெறுவீர்கள். புதிய முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் எல்லாமே விலகும். மிகப்பெரிய முன்னேற்றம், மிகப்பெரிய மாற்றங்கள் நமக்கு இன்னைக்கு காத்துக்கிட்டு இருக்குது. பொதுவாக இன்றைய நாள் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் அது எல்லாமே நமக்கு காணப்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியமா, தன்னம்பிக்கையா எல்லா விஷயத்திலும் நீங்கள் ஈடுபடுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களே, நமக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். பொதுவாக இன்றைய நாள் நமக்கு குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நாம் எடுக்கக்கூடிய ஒரு முயற்சிகள் அது எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அது மாதிரி உங்க மூலமா உங்க குடும்பத்தினருக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் அது எல்லாமே ரொம்ப நல்லபடியா நீங்க இன்னைக்கு செய்வீங்க. மனசுல இருக்கக்கூடிய ஒரு சஞ்சல நிலை எல்லாமே விலகும். புதிய மாற்றங்கள் இன்று வந்து சேரும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கலா இருந்த காரியங்கள்லாம் இன்னைக்கு நல்லபடியா நடந்து முடியும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்ல ஒரு யோகம், அதிர்ஷ்டம், மாற்றம் அது எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. கன்னியாராசி அன்பர்களே, எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். வீடு, மண், மனை யோகங்கள் நமக்கு இன்னைக்கு கிடைக்க போறது. பல வகையிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை விலகும். ஒரு நல்ல ஒரு மாற்றங்களுக்கான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். திருமணம் சார்ந்த முயற்சிகள், தொழில் சார்ந்த முயற்சிகள் இது எல்லாமே இன்னைக்கு நல்லபடியா வெற்றியை கொடுக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுடன் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் விலகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்களாக இருந்த பல காரியங்கள் நல்லபடியா நடந்து முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை.
துளாராசி அன்பர்களே, இன்றைய நாளில் ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் ராசியிலேயே சம்பந்தம். ஒரு ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த விஷயத்தை தைரியமா தன்னம்பிக்கையோட செஞ்சு முடிப்பீங்க. இந்த இரட்டை மனநிலை அப்படிங்கிறது மாறும். இந்த இரட்டை மனநிலை அப்படிங்கிறது கண்டிப்பான முறையில மாறும். பல வகையிலும் நல்ல ஒரு யோகம் அதிர்ஷ்டம் உங்களுக்கு இன்னைக்கு காத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் இன்னைக்கு நிச்சயமான முறையில கிடைக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு அபிவிருத்தி, வளர்ச்சி, முன்னேற்றம் என்பது காணப்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்களே, சுபவிரய செலவுகள் உண்டாகக்கூடிய ஒரு நாள். பொருளாதாரத்தில் வளர்ச்சி, குடும்பத்தில் மகிழ்ச்சி, இது எல்லாமே இன்னைக்கு கிடைக்க போகிறது. நீண்ட நாட்களாக ஒரு குல உங்களுடைய குழந்தைகளுடைய காரியங்கள், ஒரு குழந்தைகளுடைய கல்வியாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், சொத்து பத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களாக இருக்கலாம். இதில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் எல்லாமே இன்னைக்கு நிச்சயமான முறையில் விலகும். பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்துமே விலகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால நண்பர்கள் உறவினருடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் நிச்சயமான முறையில் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. தனுர் ராசி அன்பர்களே, சுணங்கி கிடந்த காரியங்கள் முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். கல்வி சம்பந்தமான தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். தாயார் தாய்வழி உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இன்று கிடைக்கும். அது மாதிரி வெளியூர் வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த வாழ்க்கை இன்றைய நாள் ஒரு பொன்னாள். நீங்கள் எந்த யூனிவர்சிட்டி எதிர்பார்க்குறீங்களோ வெளிநாட்டில் அது உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள் முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் இன்று காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் மஞ்சள்.
மகர ராசி அன்பர்கள், இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு கேந்திரங்கள் ரொம்பவே பலமாக அமைஞ்சிருக்கு. நம்முடைய ராசிக்கு சந்திரன் தொழில் ஸ்தானத்தில் இருக்கார். தொழிலில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், வேலையில் நல்ல ஒரு மாற்றம், அது எல்லாமே நமக்கு இன்னைக்கு கிடைக்க போகுது. இந்த இரட்டை மனநிலைங்கிறது மாறும். ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம்னா அந்த விஷயம் நடக்குமா நடக்காதான்னு சொல்லி நமக்கு ஒரே பயம்லாம் இருந்தது. அந்த பயமெல்லாம் நீங்கி ஒரு தெளிவு நமக்கு இன்னைக்கு உண்டாகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மனை யோகங்கள் உண்டாகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம். கும்பராசி அன்பர்களே, திரிகோணம் ரொம்ப பலமா அற்புதமா நமக்கு இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஏழு கிரகங்களுடைய ஒரு ஆதிபத்தியம் நமக்கு இன்னைக்கு வேலை செய்யுது. மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும், புதிய மாற்றங்கள் வந்து சேரும். எல்லா காரியத்திலுமே இருக்கக்கூடிய ஒரு தேக்க நிலை விலகும். சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். தொழில் உத்தியோகத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் இன்னைக்கு நமக்கு காத்துக்கிட்டு இருக்கு. நியூ இன்வெஸ்டர்ஸ் கிடைப்பாங்க. அது மாதிரி உங்க உங்க கம்பெனியை ஒரு ஒரு குரோத் பண்றதற்கான ஒரு டிஸ்கஷன் இன்னைக்கு நீங்க செய்யலாம். ரொம்பவே சிறப்பாக இருக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் நீலம். மீனராசி அன்பர்கள், இன்றைய நாளில் சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. சந்திராஷ்டமம் போயிட்டு இருந்தாலும் மற்ற கிரகங்களுடைய நகர்வுகள், மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரம் எல்லாமே நமக்கு அனுகூலம் தரக்கூடிய விதத்துல அமைஞ்சிருக்கு அப்படின்னு நாம சொல்லலாம். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து கொஞ்சம் கடுமையான பணிச்சுமை காணப்படும். ஆனாலும் நீங்க ஒரு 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 டெசிஷன்லாம் எடுக்கிறதா இருந்தால் தைரியமா எடுக்கலாம், எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. உடல் ஆரோக்கியத்துல நல்ல ஒரு மேம்பாடு காணப்படும். வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது மட்டும் கொஞ்சம் கவனமா பயன்படுத்தணும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருக்கக்கூடிய சங்கடங்கள் விலகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம் கவலை நீங்கும்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாளைய ராசி பலாபலன்கள் நிகழ்ச்சியில நாம சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.